இந்த டிஷ் வந்து ரொம்ப அன்யூஷுவல். இது வந்து ஒரு 100 வருஷம் இருக்கும். நியூட்ரிட்டிவ் வேல்யூ ரொம்ப ஹை இதில். ஏன்னா மீல் இன் ஒன் பாட் டிஷ்ஷஸ்ன்றாங்களே அந்த மாதிரி. இதில் கீரை இருக்குது. காய்கறிகள் உங்களுக்கு கிடைக்கலன்னாக்கா நீங்கள் மட்டன் போடலாம். மட்டன் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூங்காற்று நேர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுற டிஷ்ஷு பேர் வெஜிடபிள் பெரட்டல். வெஜிடபிள்னா செய்யலாம், இல்லை கறி சாப்பிட்றவங்க கறி போடலாம். அது நான் சொல்கிறேன் டியூரிங் the demonstration. நாங்கள் வந்து நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாம் தான் இருந்தாங்க. அவங்க வந்து வேரியஸ் சிட்டிஸில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதாவது பெங்களூர், வெள்ளூர், அப்புறம் மெட்ராஸ். அப்போ மெட்ராஸ் தான் பேர். எல்லாம் வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த டிஷ் வந்து ரொம்ப அன்யூஷுவல். இது வந்து ஒரு 100 வருஷம் இருக்கும். ஆனால் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப தயாரிப்பாங்க. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்க சொல்ல பெரட்டில்னாக்கா அப்படியே நாக்கு தொங்க விட்டுட்டு வரும். அவ்வளோ அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். இது எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கின dish. And it is peculiar to our family alone. அதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சென்னையில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. பெங்களூரில் நிறைய கிடைக்குது, ஆனால் சென்னையில் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் உங்களுக்காக நான் தேடி அலைஞ்சி எல்லாம் கொண்டாந்துருக்கேன். ஸோ ஆரம்பிக்கலாமா? முக்கியமான கீரை இன்க்ரீடியன்ட் இந்த பெரட்டலுக்கு எது தேவைன்னா சோய்க்கீரை. சோய்க்கீரை வந்து ரொம்ப பேருக்கு என்னான்னு தெரியாது சென்னையில். எங்கள் பெங்களூரில் நிறைய இருக்கும், ஒவ்வொரு கடையிலையும் நிறைய நிறைய இருக்கும். இந்த சோய்க்கீரை வந்து இங்கிலீஷில் தில்லுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த குழம்புக்கு நிறைய போடுவோம், வடைக்கு போடுவோம், ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா சவுக்க வறுத்தா அதில் போடுவோம். நிறைய இது சாலட்ஸ்க்கு இது அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது அதுக்கு ஃப்ளாவனாய்ட்ஸ் இருக்குது, ரிச் இன் விட்டமின் பி, அப்புறம் அனல்ஜெசிக் கூட யூஸ் ஆகும். அதுக்கு வந்து எல்லாம் கீரை மாதிரி it helps in constipation also. எல்லா கீரையும் அந்த மாதிரி தான். இந்த கீரை வந்து அதனுடைய மகிமை என்னன்னா அது வாசனை இவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு அந்த சோய்க்கீரை வாங்கினா ஒரு நிமிஷம் அதை அப்படியே கை முகத்துக்கிட்ட வச்சுட்டு தான் அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். உடனே நம்ம சமைக்கணும், ரொம்ப நேரம் நம்ம வைக்க முடியாது. அதுதான் சோய்க்கீரை. எங்கள் அம்மா, பாட்டி, பெரியம்மா இவங்கெல்லாம் லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு கொடுப்பாங்க. இது சாப்பிட்டாக்கா பிரெஸ்ட் மில்க் நிறைய வருமா அப்படின்னு ஒரு பிலீஃபு, பூண்டும் இதுவும் போட்டாக்கா. இன்னொரு இன்க்ரீடியன்ட் எது ரொம்ப தேவைன்னா வெந்திக்கீரை.
வெந்திக்கீரை கூட இந்த மாதிரி வெந்திக்கீரை நம்ம சென்னையில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. இந்த சின்ன சின்ன வெரைட்டி கிடைக்குது. அது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இந்த கீரை தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த கீரைக்கும் நிறைய properties, analgesic, vitamins, anti carcinogenic, நீங்கள் சொல்லவே வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் முன்ன காலத்து ஹேர்ப்ஸு, ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் போட்டாக்கா உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. இந்த காலத்தில் ஃப்யூஷன் ஃபுட் எது எதோ கிடைக்கிறதுலலாம் வச்சு நம்ம பண்ணிடுறோம். எல்லாரும் everyone is guilty including me. ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கு இருக்கிற வேல்யூ, நியூட்ரிஷனல் வேல்யூ வேறு எந்த சாப்பாட்டுக்கும் இல்லை. அதுவும் South Indian food, traditional food ரொம்ப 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 நல்ல வேல்யூ இருக்குது அதுக்கு. இப்போ என்னென்ன பொருள்கள் அதுக்கு அந்த குழம்பு செய்கிறதுக்காக தேவைன்ட்டு இப்போ பார்க்கலாமா? இது வந்து மொச்சக்காய், மொச்சை. இது வந்து பீன்ஸ், நூல்கோல், சோய்க்கீரை, வெந்திக்கீரை, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள், பூண்டு, இஞ்சி, உப்பு, எண்ணெய், மஞ்சாத்தூள், பட்டை லவங்கம். ட்ரெடிஷ்னலாக முன்ன நார்த் ஆர்காட் குக்கிங் எங்குமே குக்கிங் வந்து விறகு அடுப்பில் பண்ணும், அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் கேஸு, இப்போது இண்டக்ஷன் வந்துடுச்சு, இண்டக்ஷன் ஸ்டோவ், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் அந்த ஸ்டீல் வெசல்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும் அதுக்கு. முதல் வந்து நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். எங்கள் குக்கிங்கில் எண்ணெய் வந்து அவ்வளோ நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், மினிமம். இதுக்கப்புறம் வந்து பட்டை லவங்கம், சின்ன ஒரு இன்ச் பீஸ் பட்டை, அப்புறம் லவங்கம். இது எண்ணெய் சூடு பண்ண பிற்பாடு தான் இது போட்டாக்கா அது ஃப்ளேவர் அப்படியே பர்ஸ்ட் ஆகும். சில பேர் எண்ணெய் ஊற்றின உடனே போட்டுடுறாங்க, அது வந்து அவ்வளோ நல்லதில்லை. போட்டோம். லவங்கம் கொஞ்சம் பொரிய விடணும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போடணும். இதுக்கு வந்து வெங்காயம் பொடியாக அரையணும். பொடியாக அரைஞ்சாக்கா ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், இல்லைன்னா 2 சின்ன வெங்காயம்.
குக்கிங்னுடைய ஃப்ளேவர் வந்து வதக்கிறதுல இருக்குது. இப்போ இந்த காலத்தில் எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்காக அவசரப்படுறாங்க. டக்கு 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 டக்குன்னு அதை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் அது எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, பூண்டு 1 டீஸ்பூன், இஞ்சி 1 டீஸ்பூன். ஆனால் இது வந்து வதக்கணும், இதுவும் வதக்கணும். சில பேர் இதை போட்டுடுவாங்க, அப்புறம் மிளகாத்தூள் போடுவாங்க, தண்ணி போடுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. முதல்ல அந்த இஞ்சி பூண்டு வதக்கினா தான் அதனுடைய ஃபுல் ஃப்ளேவர் வரும்.
நீங்கள் கரண்டி இங்கே வைக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் வதக்கிடணும். காய் கூட வதக்கினா தான் அதனுடைய டேஸ்ட், ஃபுல் டேஸ்ட் வரும். இது வந்து பீன்ஸு, இது வந்து உருளை, இது வந்து நூக்கல் வந்து இந்த மாதிரி மெலிசு ஸ்லைஸாக பண்ணும். இப்போ இந்த நூக்கல் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதை பாதி பண்ணிவிட்டு மெலிசாக ஸ்லைஸ் பண்ணும். இல்லைன்னா அது வேகாது. மொச்சை கூட கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதை தொட்டு நான் ப்ரீ பாயில் பண்ணி வச்சுருக்கேன் இது ரெண்டும். நான் சொன்ன மாதிரி எவ்வளோ நேரம் நீங்கள் வதக்குறீங்களோ அவ்வளோ நல்லது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் பேஷன்ஸ் தேவை. அது that's what makes a good cook. அடுத்தது தக்காளி. தக்காளி கூட நம்ம எவ்வளோ பொடியாக அரையிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக குழஞ்சிடும். ஏன்னா பத்த பதையாக தெரியக்கூடாது குழம்புல. இந்த பெரட்டில் வந்து நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வெஜிடேரியன் தான். ஆனால் நாங்கள் ட்ரெடிஷ்னல் டிஷ் வந்து மட்டனில் தான் பண்ணுவோம். மட்டன் அண்டு இல்லைன்னா கீமா கூட பண்ணுவோம். மொச்சக்காய் இல்லைன்னா பட்டாணி போடுவோம். வெந்தயக்கீரை இல்லைன்னா கசூரி மேத்தி போடுவோம். அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரிஜினல், இதுதான் எல்லாத்தோட டேஸ்டி. தக்காளி வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணது 2 சின்ன தக்காளி, இல்லைன்னா ஒரு பெரிய தக்காளி. உங்களுக்கு தெரியுமா, ஒரிஜினலி எங்கள் குக்கிங்கில் நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் தக்காளியே போட மாட்டாங்க. தக்காளி இல்லாத தான் சமைப்பாங்க. அதுக்கு பதில் கொஞ்சம் புளி போடுவாங்க அந்த புளிப்புக்கு. இப்போ இது வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன்.
இந்த மிளகா வாசனையும் போகணும். இது வந்து மஞ்சா பொடி. மஞ்சா பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். தண்ணி வந்து லேசாக நீங்கள் விடணும். இந்த குழம்புக்கு வந்து நாங்கள் தேங்காவே யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சூப் மாதிரி இருக்கும் அது. சாதத்து கூடவும் சாப்பிடலாம், சப்பாத்தி கூடவும் சாப்பிடலாம். உப்பு வந்து உங்கள் இஷ்டம். ஏன்னா பிபி நிறைய இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. இப்போ எங்கள் வீட்டிலலாம் ஹாஃப் சால்ட் தான். கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், ஜாஸ்தியாக இருந்தாக்கா கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஒரிஜினல் ரெசிபியில் இந்த எண்ணெய் போடுறோமே, வெங்காயம் வதக்கின உடனே இந்த கீரையும் போட்டு வதக்கிடுவோம். ஆனால் அது என்ன ஆகுது, குக்காக சொல்ல கீரையினுடைய கலரே போயிடுது. அதொட்டு நான் என்ன பண்ணுறேன், கடைசியில் வதக்கி அதை போட்டு ஒன்றா கொதிச்சிடறேன். இப்போ எப்படி வதக்குறதுன்னு நான் காமிக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய், அந்த கீரை வதக்குற மாதிரி இருக்கணும் எண்ணெய், ரொம்பவும் போடக்கூடாது. இப்போ சோய்க்கீரை வந்து ஒரு பஞ்சுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது எவ்வளோன்னு. இப்போ இது வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன் சோய்க்கீரை. வெந்திக்கீரை வந்து அரை கப்பு. வெந்திக்கீரை அவ்வளோ ஜாஸ்தி போடக்கூடாது, ஏன்னா கசப்பு வந்துடும். வெந்திக்கீரை இப்போ சோய்க்கீரையும் போடுறேன். அருமையான வாசனை. அது ரொம்ப வதக்குனா கலரு கம்மியாயிடும். அவ்வளோதான், இதாயிடுத்து. இப்போ ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண வெஜிடபிள்ஸ் அது வந்து பாயில் பண்ணிட்டோம். அது வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ கீரையும் வதக்கியாச்சு. இப்போ ரெண்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி, ஏன்னா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் கொதிக்கணும், ஏன்னா ரெண்டும் சேர்ந்து எல்லா ஃப்ளேவரும் ஒன்றா வரணும். அதில் மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் சிறும் தீயில ஆனால் நல்லது. நியூட்ரிட்டிவ் வேல்யூ ரொம்ப ஹை இதில். ஏன்னா meal in one pot டிஷ்ஷஸ்ன்றாங்களே அந்த மாதிரி இதில் கீரை இருக்குது, காய் இருக்குது, அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு இருக்குது, தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, எல்லாம் இது ஒன்று போதும். நீங்கள் சப்பாத்தி கூடனா சாப்பிட்லாம், இல்லை சாதத்து கூடனா சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த காய் பெரட்டல் பிடிச்சதா? பேர் கூட அது யார் வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா அதை சாதத்து கூட பெரட்டி சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன், தெரியல. எப்போவுமே நாங்கள் பெரட்டல் பெரட்டல்ன்னுவோம். காய்கறிகள் உங்களுக்கு கிடைக்கலன்னாக்கா நீங்கள் மட்டன் போடலாம். மட்டன் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இந்த நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப அவங்க மட்டன் தான் சாப்பிடுவாங்க. பெங்களூரில் இருக்கிறவங்க மட்டன் நிறைய சாப்பிடுவாங்க. மட்டன் இல்லைன்னா சிக்கன் போடலாம், இல்லைன்னா கீமா போடலாம். மட்டன் கீமாவில் கூட ரொம்ப ஜோராக இருக்கும். மட்டன் கீமா மொச்சை ஆப்பிள்னா நீங்கள் பட்டாணி கூட போடலாம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சதுன்னா நாங்கள் நிறைய நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் மறுபடியும் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணோம். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.